அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fans Kitchen. இன்றைக்கி நம்ம அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே சத்தான கேழ்வரகு சேமியா புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது பிகினர் சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சிடலாம். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் நான் சொல்லக்கூடிய டிப்ஸு ஃபுல்லாக கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் இதே போல் பர்ஃபெக்டான கேழ்வரகு சேமியா புட்டு ஈஸியாக செஞ்சிடலாம். கேழ்வரகு இடியாப்ப புட்டு செய்கிறதுக்கு முதல்ல தேங்காவை நான் பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரௌன் பாட்டி எடுத்துகிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒன்றரை கப்பு தேங்காவை நம்ம பல்சு பட்டனில் திருப்பி எடுத்துக்கலாம். நான் இதில் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நான் பல்சு பட்டனில் திருப்பி எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா ஒரு நாலு ஏலக்காயை சேர்த்து இதோட நீங்கள் பல்சு பட்டனில் துருண தேங்காய் போல் செஞ்சு எடுத்துக்கோங்க. நான் தேங்காவை பல்சு பட்டனில் திருப்பி எடுத்துட்டேன். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும்.
நான் இந்த கப்பில் ரெண்டரை கப்பு கேழ்வரகு சேமியா எடுத்துக்க போகிறேன். ஒரு பவுலில் ரெண்டரை கப்பு கேழ்வரகு சேமியாவுக்கு நாலு கப்பு
நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு கப்பு மெஷர்மெண்ட்டில் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க.
நாம் எடுக்கக்கூடிய சேமியா தண்ணியில் நல்லா முழுகிற அளவுக்கு இருக்கணும். நீங்கள் நல்ல பெரிய பவுலாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இதில் நாலு கப்பு தண்ணி சேர்த்துட்டேன்.
இதில் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த சால்ட்டை கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ இந்த தண்ணியில் ரெண்டரை கப்பு நம்ம கேழ்வரகு சேமியா சேர்த்துக்கலாம். நாம் எடுத்துருக்கக்கூடிய இந்த ரெண்டரை கப்பு கேழ்வரகு சேமியாவில் நாலு பேரிலிருந்து அஞ்சு பேர் வரைக்கும் நல்லா தாராளமாக சாப்பிடலாம். ஒரு ஸ்பூன் வச்சு சேமியாவை நீங்கள் இது போல் தண்ணியில் அழுத்தி விட்டுருங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணி விடாதீங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இது கூழ் போல் ஆகிடும். நம்ம ஏற்கனவே தண்ணியில் சால்ட்டு சேர்த்துருக்கிறதுனால இந்த சேமியா பார்த்திங்கன்னா மூணே நிமிஷத்தில் நல்லா ஊறி போய் சால்ட்டும் உங்களுக்கு சேமியாவில் நல்லா உங்களுக்கு பிடிச்சிடும். அதே நேரத்தில் கூழ் போல் சேமியா ஆகாது.
இப்போ நம்ம ஊற வச்சு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது போல் ஒரு பவுல் வச்சு நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த தண்ணியை கொட்டிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த வடிகட்டிலேயே நம்ம எல்லா சேமியாவும் நம்ம போட்டுடலாம். பாருங்கள், சேமியாவை நம்ம ஸ்பூனில் ரொம்ப மிக்ஸ் பண்ணி விடாமல் நம்ம ஒரு மூணே நிமிஷம் கரெக்டாக நம்ம ஊற வச்சதுனால சேமியா கூழ் போல் ஆகாமல் உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக நமக்கு ஊறிடுச்சு.
பாருங்க, இதில் இருக்கக்கூடிய மொத்த தண்ணியும் இது போல் நீங்கள் வெளியே எடுத்துருங்க.
இப்போ இந்த பவுலில் இருக்கக்கூடிய தண்ணியை கொட்டிட்டு இந்த
இப்போ இந்த பவுல்லையே நம்ம இந்த சேமியாவை கொட்டிக்கலாம். பாருங்கள், இது போல் உங்களுக்கு ரொம்ப கூழ் போல் ஆகாமல் நல்லா இது போல் உதிரி உதிரியாக இருக்கணும். நீங்கள் கரெக்டாக ஒரு அதில் போட்டிருக்கிற அந்த பாக்கெட்டுக்கு பின்னாடி போட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு மூணு நிமிஷம் மட்டுமே நீங்கள் வச்சுக்கோங்க. கேழ்வரகு சேமியா புட்டு செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரில் நான் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கம் ஒரு ஸ்டவ்வில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கொஞ்சம் நம்ம முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கொஞ்சம் இது போல் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த முந்திரி பருப்பை இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுக்கும்போது அந்த சேமியா சாப்பிடும்போது இது கொஞ்சம் முந்திரி பருப்பு வாயில் அகப்படும் போது கொஞ்சம் நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்கும்.
பெரியவங்களாக இருந்தால் இந்த முந்திரி பருப்புலாம் நம்ம சேர்க்காம வெறும் சேமியா மட்டும் நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த முந்திரி பருப்பை இந்த பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கேழ்வரகு சேமியா புட்டு செய்கிறதுக்கு நான் இது போல் புட்டு செய்கிற குழல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம அடியில் இது போல் நம்ம இந்த பிளேட்டை நம்ம போட்டுக்கலாம். இது உள்ளே ஃபுல்லாக நம்ம நெய் அப்ளை பண்ணிக்கலாம்.
நீங்கள் எல்லா சைடும் கொஞ்சம் நல்லா தாராளமாக நெய் தடவிக்கோங்க.
இந்த குழலில் நம்ம தேங்காய் முதல்ல சேர்த்துக்கலாம்.
நீங்கள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு தேங்காய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
இது போல் ஒரு குச்சியில் கொஞ்சம் நல்லா நம்ம அகலமாக நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், இது போல் சேர்த்துட்டு இதில் நம்ம இந்த ராகி சேமியாவை நம்ம சேர்த்துக்கலாம்.
ஒவ்வொரு ஸ்பூன் தேங்காவையும் சேமியாவும் சேர்க்கும்போது நம்ம ஒரே சைடாக போடாமல் ஈக்குவலாக எல்லா சைடும் நம்ம போடணும்.
பாருங்கள், இது போல் சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா நீங்கள் அழுத்தி விட்டுருங்க.
இது போல் குழலில் தேங்காவையும் நீங்கள் ராகி சேமியாவையும் ஈக்குவலாக போட்டு ஸ்பூனில் நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு குழா புட்டு பார்த்திங்கன்னா உடையாமல் பர்ஃபெக்டாக நமக்கு சூப்பராக வரும்.
இது போல் கொஞ்சம் நல்லா அழுத்தி விட்டுட்டு இதில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா நீங்கள் அகலமாக தேங்காய் போட்டுக்கோங்க. இதிலே கொஞ்சம் நம்ம முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துட்டு திருப்பியும் நம்ம இந்த சேமியாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அழுத்தி விட்டு இப்போ இதை நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி நல்லா கொதி வருது. இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இது மேலே நம்ம இதை வச்சிடலாம்.
புட்டு குக்கர் மேலே வச்சு வேக வைக்கிறதுக்கும் அதே நேரத்தில் புட்டு வெந்த பிறகு நம்ம கம்பி விட்டு எடுக்கிறதுக்கும் அடியில் ஒரு தொலை ஒன்று இருக்குது. குக்கர் மூடியில் ப்ரெஷர் வர இடத்துல அந்த தொலையை நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் அந்த ஆவி பட்டு பர்ஃபெக்டாக புட்டு வெந்துடும். புட்டு நீங்கள் இது போல் குக்கர் மேலே தான் வச்சு வேக வைக்கணும்னு கிடையாது. என்கிட்ட இது போல் சின்ன குக்கர் இருந்ததுனால நான் மேலே இருக்கக்கூடிய இந்த குழாய் மட்டும் நான் வாங்கினேன். உங்ககிட்ட இது போல் சின்ன குக்கர் இல்லைன்னா நீங்கள் அந்த குழாயோடு சேர்த்து அடிபாகத்தில் ஒரு கிண்ணம் போல் இருக்கும், அதையும் நீங்கள் சேர்த்து வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக இது போல் குழா புட்டு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம்.
நாம் செஞ்ச சேமியா கேழ்வரகு புட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. ஆவி பாருங்கள் நல்லா உங்களுக்கு வெளியே வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த புட்டை எடுத்துக்கலாம்.
புட்டு குழலோட இது போல் ஒரு கம்பி ஒன்று கொடுப்பாங்க. இதை நம்ம அடிபாகத்தில் இது வழியாக நம்ம இது போல் தள்ளி விட்டோம்னா நமக்கு ஈஸியாக நமக்கு வந்துடும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கிட்ட நல்லா தெரியணுன்றதுக்காக நான் ஜூம் பண்ணி காண்பிக்கிறேன். பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கம்பியை விட்டு கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இது போல் தள்ளினீங்கன்னா உங்களுக்கு குழா புட்டு கொஞ்சம் கூட உடையாமல் இது போல் பர்ஃபெக்டாக வந்துடும். மாஷால்லா, ஆவி பறக்க பறக்க சுட சுட நமக்கு குழா புட்டு எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். கஷ்டப்பட்டு இட்லி பாத்திரத்தில் துணிலாம் விரித்து நம்ம ஆவி காண்பிக்காமல் அஞ்சே நிமிஷத்தில் நம்ம பாத்திரம் எதுவுமே சேராமல் ஈஸியாக நம்ம புட்டு செஞ்சிட்டோம். இந்த ஒரு புட்டு குழல் இருந்தால் போதும், நம்ம விதவிதமான புட்டு நம்ம அடிக்கடி நம்ம செஞ்சுக்கலாம். இதனுடைய விலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். அல்ஹம்துலில்லா, வெறும் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம கேழ்வரகு சேமியா புட்டு எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம். இந்த கேழ்வரகு சேமியா புட்டுக்கு நான் நாட்டு சர்க்கரையும் சர்க்கரையும் நெய்யும் வச்சுருக்கேன். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வேணும்னா நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நாட்டு சர்க்கரை பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இந்த வெள்ளை சர்க்கரையை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சேமியா உங்களுக்கு நல்லா வெந்தும் இருக்கும் பாருங்கள். நல்லா நீங்கள் மசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. நீங்கள் வறுத்த முந்திரி பருப்பை தேங்காய் சேர்க்கும்போது அங்கங்கே நடு நடுவில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் தேங்காய், முந்திரி பருப்பு, நெய், இந்த நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஹெல்த்தியானது கூட. என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.